இவையெல்லாம் மனு இன்றைக்கும் உயிர்ப்போடு அதிகாரமிக்க இடத்தில் இருப்பது என்பதற்கான அடிப்படை காரணம் இருக்கு. அதனாலதான் ராமதாஸ் போன்ற தலைவர்கள் எல்லாம் ஆணவ கொலை, நாடக காதல் போன்ற விஷயங்கள்லாம் பேசுவதற்கு அடிப்படை. அந்த சிந்தனை எங்கிருந்து வருது? ஒரு தகுதியான பையன் தகுதியான பொண்ணை காதல் பண்றானா, அந்த பொண்ணை கா ரெண்டு பேரும் புரிந்து கொண்டார்களா, வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பார்களா, இதுதான் ஒரு அளவுகோலா இருக்க முடியும் திருமணத்திற்கு. திருமணத்திற்கான அளவுகோல கல்வி இல்லை, வேலைவாய்ப்பு இல்லை, குடும்ப பின்னணி இல்லை, சாதியை மட்டுமே அடிப்படையாக வைத்து ஒரு திருமணத்தை பார்க்க வேண்டும் என்கிற சிந்தனை எங்கிருந்து வருதுன்னா வர்ணாசிரமத்திலிருந்து இருக்கு, மனுவிலிருந்து வருது. மனுவில மிக தெளிவா சொல்றான். அதாவது ஒரு சூத்திரன் பிராமண பெண்ணை புணர்ந்தால் அவனுடைய தலையை வெட்டி வீசி சொல்றான். அதே பார்ப்பனர் ஒரு சூத்திர பெண்ணை புணர்ந்தால் அந்த புணர்ச்சிக்கு என்ன தண்டனைனா தண்ணி எடுத்து தலையில ஊத்திக்கன்றான். ஒரு சூத்திரன் பார்ப்பன பெண்ணை புணர்ந்து ஒரு குழந்தை பிறந்தா அந்த சூத்திரனை தலையை வெட்டுன்னு சொல்ற ஒரு மனு தர்மத்தை, ஒரு பார்ப்பனன் சூத்திர பெண்ணை புணர்ந்தால் தண்ணி எடுத்து ஊத்திக்கன்னு சொல்லுகிற மனு தர்மத்தை அறிவாக சிந்திக்கிற யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.